வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை மக்களின் இல்லங்களுக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் MK Stalin கடந்த 15ஆம் தேதி தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் MK Stalin உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், மக்களுடன் முதல்வர் என மக்களின் குறைகளை நேரடியாக கேட்டறிந்து தீர்த்து வைக்கும் விதமாக பல முன்னோடி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அந்த வரிசையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை அவர் அறிமுகம் செய்துள்ளார். இந்த திட்டத்தின் சிறப்புகள் என்ன, அதனால் மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இந்த பதிவில் விரிவாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தமிழ்நாட்டில் கடைகோடி ஊர்களில் வசிக்கும் மக்களுக்கும் அரசின் அனைத்து முக்கிய நலத்திட்டங்களையும் சேவைகளையும் அவர்கள் வசிக்கும் பகுதிக்கே நேரடியாக சென்று வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இதுவரை விண்ணப்பிக்காத, விண்ணப்பித்தும் உரிமை தொகை கிடைக்காத பெண்கள் இம்முகாம் மூலம் விண்ணப்பித்து பயனடையலாம். இந்த திட்டத்தின் கீழ் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் குடிநீர் இணைப்பு, தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், அடிப்படை வசதி, பிறப்புச் சான்றிதழ், இறப்புச் சான்றிதழ், பாதாள சாக்கடை இணைப்பு, புதிய சொத்து, காலி மனை வரி விதிப்பு, சொத்து வரி, பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, தெருவோர வியாபாரிகள் அடையாள அட்டை போன்றவற்றை பெற விண்ணப்பிக்கலாம். வருவாய் மற்றும் பேரிடர் துறையின் மூலம் பட்டா பெறு மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணைய வழி பட்டா, பட்டாவில் பெயர் மாற்றம், நில அளவீடு, வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், சிறு குறு விவசாயி சான்றிதழ், OBC சான்று, கணவனால் கைவிடப்பட்டவர் சான்று, காலதாமத பிறப்பு இறப்பு பதிவு சான்றிதழ், முதியோர் உதவித்தொகை, கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, திருமணமாகாத பெண்கள் உதவித்தொகை ஆகியவற்றையும் விண்ணப்பிக்கலாம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உறுப்பினராக சேரவும் இம்முகாமில் விண்ணப்பிக்கலாம். மின் கட்டண மாற்றம், மின் கட்டண பெயர் மாற்றம், வீடுகளுக்கு புதிய மின் இணைப்பு, கூடுதல் மின் சுமை போன்றவற்றிற்கும் இம்முகாமில் விண்ணப்பங்கள் வழங்கலாம். குடும்ப அட்டையில் முகவரி மாற்றம், கூட்டுறவு சங்கம் வங்கி மூலம் கடனுதவி, கால்நடை பராமரிப்பு கடன், சுயதொழில் கடன், மகளிர் சுய உதவி குழு கடன் போன்றவற்றிற்கும் விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, பராமரிப்பு உதவித்தொகை, சுயதொழில் வங்கி கடன் உதவி, பெட்ரோல் ஸ்கூட்டர், கல்வி உதவித்தொகை, தொழிற்பயிற்சி, சக்கர நாற்காலி, 3 சக்கர வண்டி, செயற்கைக்கால், காது கேட்கும் கருவி மற்றும் இதர உதவி உபகரணங்கள் தொடர்பான கோரிக்கைகளுக்காகவும் விண்ணப்பிக்கலாம். ஆதிதிராவிட மற்றும் பழங்குடி நலத்துறையின் கல்வி உதவித்தொகை, சுய உதவிக்குழு கடன், இணைய வழி வீட்டுமனை பட்டா, தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியத்தில் புதிய உறுப்பினராக பதிவு செய்யவும் நலத்திட்ட உதவிகள் பெறவும் விண்ணப்பிக்கலாம். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறையின் டாம்கோ, டாப்செட்கோ மற்றும் தாட்கோ கடன் உதவிகள், கூட்டுறவு கடன் உதவிகள் போன்றவற்றிற்காகவும் இம்முகாமில் விண்ணப்பிக்கலாம். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்களில் உறுப்பினர் பதவி, உறுப்பினர் பதிவு, பதிவு புதுப்பித்தல், உதவித்தொகை மற்றும் ஓய்வூதியம் பெறவும் விண்ணப்பிக்கலாம். இம்முகாமில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் நில உபயோக மாற்றத்திற்கான ஒப்புதல், கட்டுமான வரைபட ஒப்புதல் பெறவும் விண்ணப்பிக்கலாம். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம், கலைஞர் கைவினை திட்டம் மற்றும் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் ஆகியவற்றிற்காகவும் விண்ணப்பிக்கலாம். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகையின் ஆதரவற்றோருக்கான நிதி உதவி திட்டம் மற்றும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்திற்காகவும் இந்த முகாமில் விண்ணப்பங்கள் அளிக்கலாம். புதிய ஆதார் வாங்குதல் மற்றும் பெயர் சேர்த்தல் போன்ற ஆதார் சேவைகளையும் இம்முகாமில் பெறலாம். ஜூலை 15 முதல் நவம்பர் 30ஆம் தேதி வரை நடைபெறும் இம்முகாம்களின் விவரம் அறிய சென்னை மாநகராட்சி வார்டு அலுவலகங்களில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த அரிய வாய்ப்பினை பொதுமக்கள் நழுவ விடாமல் பயன்படுத்தி கொள்ளுமாறு யாதொன்றும் தமிழ் யூடியூப் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.